உனக்கு தெரியுமா அந்த பாட்டு ஃபுல்லா? வா வா, கம் கம், இங்க இருக்கேன், இங்க இருக்கேன், கம் கம்யா. ஆ come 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 come. ஆ உனக்கு தெரியுமா அந்த பாட்டு ஃபுல்லா? ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா தெரியும், பாடிடுவ. பரவாயில்ல, மைக் வேண்டாம், ட்ரை பண்ணலாம். ட்ரை தான், சும்மா ஜாலியா. Okay, ready?
காரணம் பெண்கள் வீசும் காதல் பார்வை.
Make some noise. உன் பேர் என்ன?
யாமினி. யாமினி.
யாமினி. அவ்வளோதான், பாடியாச்சு, டன்.
கடைசி ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டாங்க.
போட்டோ இப்போ எடுத்துக்கோ.
Very big fan.
Thank you for being a fan. யார் அங்கேயா? ஆ
So அம்மா she got her surgery done இப்போ தான் 3-4 months முன்னாடி. லைக் 6:30லேருந்து she is waiting here for me to see you.
அம்மா ரொம்ப நன்றிம்மா. எனக்கு இந்த விருது, பெயர், புகழ் இதெல்லாம் வேணாம்மா. இந்த மாதிரி அன்பு இருந்தால் போதும்மா. ரொம்ப நன்றிம்மா, தேங்க்யூம்மா.
வீரனுக்கு வந்தாங்க, YMCA UG ட்ரைபுக்கு வந்தாங்க, என் கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. YMCA
ஓ, என்னோட இண்டிபெண்ட் ஈவெண்ட்ஸ்க்கும் வருவீங்க.
UG ட்ரைபுக்கு வந்தாங்க, ஆர்கஸ்.
சாரிம்மா, ரொம்ப தொந்தரவு கொடுக்குறேம்மா. சரி, நான் வரேன், அம்மா வர வெக்கப்படுறாங்க, வா. ஓகே, எனக்கு அம்மா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், பட் என்ன பண்ணுறதுமா, என் ஃபேனு, நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அவளுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு thank you. வா, இப்படி போயிடலாம். Okay Yamini, thank you Yamini, see you. அடுத்த டைம் பேர் ஞாபகம் வச்சுப்பேன். நிகாரிகாவை கூப்பிட்ட மாதிரி உன்னையும் கூப்பிடுவேன். ஓகே இல்லை, அடுத்த ஷோவில் பார்ப்போம். Ready? So I'm going to wind up. இல்லை கல்யாணி, டைம் ஆயிடுச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், கவலையப்படாதீங்க, வாழ்க்கையில் முயற்சி பண்ணிட்டே இருங்க. தோத்தாலும் ஜெயிச்சாலும் நன்றி, வணக்கம். உங்கள் அன்பால் மட்டுமே உருவான hip hop Tamil. Peace out. சரி, நான் வரேன், அம்மா வர வெக்கப்படுறாங்க, வா. ஓகே.
எனக்கு அம்மா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், பட் என்ன பண்ணுறதுமா, என் ஃபேனு, நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். <laughs> அவளுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு thank you. வா இப்படி போயிடலாம். Okay Yamini, thank you Yamini, see you. அடுத்த டைம் பேர் ஞாபகம் வச்சுப்பேன், நிகாரிகாவை கூட்ட மாதிரி உன்னையும் கூப்பிடுவேன். ஓகே இல்லை, அடுத்த ஷோவில் பார்ப்போம். <laughs> Ready? So I'm going to wind up. இல்லை கல்யாணி, டைம் ஆயிடுச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், கவலையப்படாதீங்க, வாழ்க்கையில் முயற்சி பண்ணிட்டே இருங்க, தோத்தாலும் ஜெயிச்சாலும். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பால் மட்டுமே உருவான hip hop Tamil. Peace out.